வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பத்திலே ஒஸ்ட் பர்ஃபார்மர் இல்லை பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கணும்னா என்ன, வாரம் ஃபுல்லாக யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க எல்லா ஆஸ்பெக்ட்லையும் அப்படின்னு சொல்லிட்டு தானே பேசணும், இல்லை அவங்கள தானே சொல்லணும். ஆனால் இங்கே தான் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க கேப்டன் ஆகிடுவாங்க, கேப்டன் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அது தெரிஞ்சதுனால இவங்க யார் கேப்டன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துடுறாங்க, ரிசல்ட்டுக்கு போயிடுறாங்க அங்கே போயிட்டு. இல்லை இவங்களுக்கு யார் ஃபேவராக இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ, இல்லை இவங்க யார் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஃபேவரட்டிஸ் எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதனால் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் பெஸ்ட்டு கிடையாது. இவங்க சொல்கிறவங்களே பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதில் பெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சபரி, கனி அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. கேப்டன் போட்டி பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸ் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே யார் அன்பு கேங்கு, அந்த அன்பு கேங்கில் ரெண்டு பெரிய தலைகள் இருக்கிறாங்க, கனி, சபரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க தானே வருவாங்க. அவங்க வரலனா தான் ஆச்சரியம், ஓட்டை மாற்றி போட்டிருந்தா தான் ஆச்சரியம். ஸோ அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்தோம்னா, ஒஸ்ட் பர்ஃபார்மர் இப்படி கூட சொல்லலாம், இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி பிக் பாஸ் சீசன் வரலாற்றில் முதன்முறையாக ஒஸ்ட் பர்ஃபார்மர் ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்க சொன்னா, ஒருத்தர் நிஜமாக ஒஸ்டா இருப்பாரு, ஒருத்தர் நல்லா பண்ணியிருப்பாரு. ஆனாலும் வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து அப்படிதான் குத்துவாங்க, ஃபேவரட்டிசம், குரூப்பிசம் அதெல்லாம் இருக்கும்ல. ஆனால் இந்த சீசன்ல இல்லை பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ரெண்டு ஒஸ்டையும் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ப்ரொமோல பார்க்கும்போதே வாவ், இப்படி ஒரு சம்பவமா, நல்லா இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஒருத்தங்க ஆதிரை, இன்னொருத்தங்க அரோரா, இந்த ரெண்டு பேர் பண்ற விஷயங்கள் தான் நீங்க இது என்ன பிக் பாஸா பிட்டு படமா அப்படின்னு கேட்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆபாசத்தின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு எல்லையே இல்லாம இன்ஃபினிட்டி லெவல்ல பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்கு அது பாட்டுன்னு. ஏன்னா ஒட்டுமொத்தமா சீசனையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு பேரும். லவ் கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப மோசமா பண்ணிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே போட்டது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இப்படி தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கெமி வந்து அரோராவை பார்த்து ஒன்று சொல்றாங்க, இங்க வந்து ப்ரிவிலேஜை யூஸ் பண்றீங்க, அதாவது பியூட்டி கியூட் அப்படிங்கிற அந்த ப்ரிவிலேஜை யூஸ் பண்ணிக்கிறீங்க, பாண்டா அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க லைவ் கிளிப்ல. ஆனால் எபிசோட்ல அது வரல. இவங்க வந்து அதுக்கப்புறமா முடிஞ்சதுக்கப்புறம் பார்வதி கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க, அது நான் அப்படி தானே, அதானே நான் வந்து மாடல்ல, நான் அப்படி தானே இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மாடல், உங்களை நீங்கள் க்ரூம் பண்ணீங்க, நல்லா போர்ட்ரே பண்ணுங்க, அதெல்லாம் இங்கே யாரும் தப்பு சொல்ல. ஆனால் என்ன கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ கெமியாகட்டும் சபரி ஆகட்டும், இன்னும் இவங்களை குத்துன நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க அந்த சோஃபாவில் உட்காந்து கண்டென்ட் ஒன்று பண்ணுவாங்கல்ல, துஷார் கூட கம்ருதன் கூட, அப்போல்லாம் கூட வந்துட்டு அவங்களும் ஜாயின் பண்ணிட்டு போனவங்க தான். ஆனால் குத்த வேண்டிய நேரத்தில் கரெக்டாக குத்துறாங்க பார்த்தீங்களா, இவ்வளோதான் நீங்கள் ஒர்த்து. அது இல்லாமல் எல்லாருக்குள்ள ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். துஷாருடைய கேப்டன்சியை பிடுங்கினதும் பிக் பாஸே செம காண்டில் இருக்கிறாரு. ஏன்னா துஷார் அரோரா பிரிக்கவே முடியாது, அப்படி ஒன்றா ஒட்டிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கேப்டன்சியே பறிக்கிறாருன்னா அப்போ சம்பவம் இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களுக்கு பிடிக்கலன்னா அப்போ வெளியே பிடிக்கல, இப்போ வெளியே பிடிக்கலன்னா அதை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்களான்னு தெரில. அப்படி வந்திருந்தா பரவாயில்ல, அந்த அளவுக்காவது யோசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டலாம் அவங்கள. ஏன்னா அப்படி இப்போ இவங்க இருக்கிறாங்கல்ல, யாரு நம்ம அக்கா ஆதிரை, முதல் வாரம்லாம் ஃபயர் விட்டோம் சூப்பராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பேசுனாங்க பாருங்க, ஒஸ்டில் வந்து வியனாவை சொல்கிறாங்க இவங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பார்ட்டிக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவ சொல்கிறீங்க, சமைக்க சொல்கிறீங்க, ஏன் அந்த பாத்திரம் கழுவ முடியாதா அப்படின்றாங்க. இவங்க எந்த டீம்? இவங்களே லக்ஸரி டீம் தான். அது கழுவக்கூடாது அப்படிங்கிறது ரூல் இல்லை. ஆனால் அந்த ரூல்லாம் தெரியாமல் இவங்களே கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, அது வந்து டீமாக சேர்ந்து எடுத்த முடியுமா? அதுக்கு எப்படி என்ன குறை சொல்லுவீங்க, என்கிட்ட என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியனா கேட்க திரும்ப திரும்ப அதே சொல்றாங்க. 4-5 பேர் இருக்கிறீங்க, ஆனால் எனக்கு இன்னும் சொல்லணும்னு தோணுது. சரி, 4-5 பேர் இருக்கிறாங்கல்ல, அந்த 4-5 பேர்ல ஏன் வியனா அதை சொல்லணும்ல, அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அதை சொல்லுமான்னா எனக்கு தோணுது எனக்கு தோணுது அப்படின்றாங்க. விஜய் போன வாரம் தான் கொட்டினாரு, உனக்கு தோன்றதெல்லாம் பண்றதுக்கு அந்த மாதிரியான ஷோ இது கிடையாது, இது வேற அப்படின்னு சொன்னார் இல்ல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதான் நட்டு காண்டுடுச்சு இல்ல. இப்ப வியனா வந்து இவங்களை ஆதிரையை சொல்லும் போது எஃப்ஜேக்கு ஃபேவரா இருக்கிறாங்க டாஸ்க்ல டாஸ்க்ல அப்படின்னாங்க. அவங்க வந்து கம்மியாக தான் சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கோவம் வருது, என்னையா இழுக்கிற, என்னையா மென்ஷன் பண்ற அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். என்னடா கரெக்டாக தானே சொன்னாங்க, உண்மையாக தானே சொன்னாங்க, அவங்க டாஸ்க்குன்னு சுருக்கிட்டாங்க. ஒட்டு மொத்தமாகவே சொல்லாமல் ஒட்டு மொத்தமாக வீடு பார்க்குது, அத்தனை கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கு, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, அப்புறம் என்னையா சொல்கிற அப்படின்னா சொல்லக்கூடாதா? அப்புறம் பார்த்தா அவர் வராரு, அவர் ஆதிரியை நாமினேட் பண்ணுறாரு. கேட்டால் எனக்கு ஃபேவராக இருக்கிறாங்க எல்லா விஷயத்திலும். யோ, இதைத்தானே அவங்களும் சொன்னாங்க, அவங்களாவது குறைச்சி டாஸ்க்குன்னு சொன்னாங்க, நீ எல்லா விஷயத்திலுங்கிற, அப்புறம் ஏன் என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சண்டைக்கு போற. என்னடா மைண்ட் செட்டு? இதுக்கு பேர் தான் நட்டு கல்றது அப்படின்றாங்களா? நட்டு கண்டுட்டா இப்படிதான் கண்டதையும் உளறுதா? ஸோ எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ரெண்டு ஒஸ்டையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. சீக்கிரம் வைல்டு கார்டு என்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வைல்டு கார்டில் போகிறவங்க போய் குத்த போகிறாங்க. குத்துனதுக்கு அப்புறமா தான் ஒட்டுமொத்த வீடும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கு எதிராக திரும்ப போகுது. ஒட்டுமொத்த வீடு திரும்புறது இருக்கட்டும், இந்த ரெண்டு பேர் இருக்குல்ல, ரெண்டு பேருன்னு சொல்லக்கூடாது. இந்த பக்கம் ஆதிரை எஃப்ஜே ஒரு பேரு, இந்த பக்கம் அரோரா கமருதினா, அரோரா துஷாரு, அரோரு திவாகர், இந்த மாதிரி இருக்கு. அது இன்னும் கூட ஆட் ஆகும் போலது அந்த பேரில்.
ஸோ இந்த பேரில் கூட இருந்தாங்கல்ல, அவங்களே சேர்த்து குத்த போகிறாங்க வெளியிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா. இப்போ விஜே பார்வதியை பற்றி பேசும்போது வெளியிலையும் இப்படி தான் போர்ட்ரே ஆயிருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா அவங்க உடஞ்சி போயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அந்த மாதிரி வெளியில நீங்கள் இப்படி தான் போர்ட்ரே ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, போர்ட்ரேன்னு கூட சொல்லக்கூடாது, நீங்கள் பண்ணுற அசிங்கெல்லாம் வெளியில வந்து கழுவி ஊத்துறாங்க, காரி துப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா யாராவது உள்ளே போயிட்டு அப்போ கூட இருக்கவங்களே குத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும். அதை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஸோ கேப்டன்சி டாஸ்க்கு. இப்போ கேப்டன்சி டாஸ்கில் இப்போ பெஸ்ட்டு இந்த 2 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க, சபரி, கனி. அப்புறம் மூணாவது வந்து கமருதீன். அவர் வந்து டாஸ்கில் ஜெயிச்சார்ல, மாஸ்க் டாஸ்கில், அதனால அவர் போட்டிக்கு வராரு. இங்கே வந்து 3 பேர் நைஃப் எடுத்து அவங்க படம் போட்டிருக்கிற அந்த ஸ்லாட்டில் வந்து குத்திட்டாங்கன்னா அவுட்டு. அப்படி பார்க்கும்போது கமருதீன் இங்கே டிஸ்கஷன் ஒன்று போகுது, பிரவீன் அண்டு விக்ரம் கிட்ட, விக்கல்ஸ் விக்ரம் 2 பேரும் பேசுகிறாங்க. அப்போ விக்ரம் சொல்கிற அப்படி, கனியக்கா சபரி அவங்க வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க, ஆனால் லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து கமருதீன் கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு சிரிப்பாக இருந்தது, லீடர்ஷிப் குவாலிட்டியா? கண்டஸ்டன்ட்கான குவாலிட்டியே இல்லைங்க, லீடர்ஷிப் குவாலிட்டியெல்லாம் எங்கே எதிர்பார்க்குறது அங்கே? ஸோ அது வந்து வேலிடான பாயிண்டாக இருந்தது. ஆனால் அவங்க 2 பேர் ஒர்த்தா அப்படிங்கிறது அது வேற டிபேட்டு. ஆனால் இவர் ஒர்த்த கிடையாது, அது மட்டும் எல்லாருமே ஒத்துப்பாங்க, கமருதீனை தவிர, இல்லை கமருதீனுக்கு ஜால்ரா போடுற சிலரை தவிர. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரம்யா அவங்க ஓடி போயிட்டு குத்திடுறாங்க கத்தி எடுத்து இவர் கமருதீன் அவருடைய ஸ்லாட்டில். உடனே பார்த்தீங்கன்னா அவர் கடுப்பாயிடுறாரு. கடுப்பாயிட்டு அண்ணன்லாம் சொன்ன எல்லாமே ஃபேக்கு ஃபேக்குன்ட்டு இருக்காரு. அண்ணன் சொன்னால் என்ன பண்ணோம், ரியல் தங்கச்சியாகவே மாறி, ரியலில் கூட தங்கச்சி எந்த தங்கச்சி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்ன எதிர்பார்க்குறாரு இவர்? இவரை கேப்டன் ஆகணுமா? இவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது எல்லாத்துக்கும் ஒத்து ஊத்தணுமா? ஏய் ஹூய் அப்படின்லாம் வந்து வார்த்தையை விட்டுருக்கிற அப்படி. அவங்க வந்து என்ன செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்றாங்க. இது நிறைய முறை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் செருப்பால் அடிச்சுக்கணும்னா எத்தனை செருப்பு வாங்குவீங்க அப்படின்னு தான் கேட்கணும். உங்களை போய் அண்ணன் சொன்ன பாரு, என்னதான் நான் செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்ட்டாங்க. உடனே இவர் கோவம் வந்துச்சு, செருப்பால் அடிச்சுக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ பண்ணிட்டு இருக்கிறிய டாஸ்கில் அவங்க ஒன்று பண்ணுறாங்க, ஓகே அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். ஏன் பிடிக்கல அப்படின்னு கேட்டால், ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, அவங்களுக்கு ஏன் பிடிக்கல தெரியுமா? ஏன்னா நிஜமா அவங்களுக்கு பிடிக்கல விட்டுரு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் அப்படி விட்டு போகாமல் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பஞ்சாயத்தை வளர்க்குறது. இப்போ கால் சரியாயிடுச்சா அப்படிங்கிறது. அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா குத்தி காட்டுறீங்களா இல்லை குத்துனதுக்காக சொல்லி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டைலாக்லாம் பேசினாங்க. நல்லா தான் இருந்துச்சு அந்த பஞ்சு. அதுக்கப்புறமா ஏ ஊய் அப்படின்லாம் வார்த்தையெல்லாம் போய் இவர் விட மாட்டுறாரு. எல்லாரும் வந்து சொல்றாங்க விடுப்பா விடுப்பா டாஸ்க்கு தானேப்பா அப்படின்னாலும் எப்படி விடுவாரு கம்ருதன்ல? இவர் வந்து இவர் ரூல் தப்பா புரிஞ்சுக்கிட்டே மற்றவங்கள காரி துப்புவாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குத்துனா விட்டுருவாரா? இதுல வேற நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் வேற. பார்த்துட்டா இப்போ அவங்க குத்தும் போது பார்த்துட்டாங்கன்னா இவங்க பேரை சொல்லிட்டாங்கன்னா முன்னாடியே பார்த்துட்டாங்கன்னா அது வந்து செல்லாது, அவங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க குத்துனதுக்கு அப்புறம் தான் இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு உருட்டினாரு. அப்புறம் பிக் பாஸ் வந்து இல்லை இல்லை பசர் அடித்ததும் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சுது. இப்போ அடுத்து ரெண்டாவது வந்து டாஸ்க்குக்காக கூப்பிட்றாங்க. இவர் கலையரசன் வந்து கூப்பிட்றாரு. ஏன்னா அங்கேயே இருந்தால் டாஸ்க் மூவ் ஆகணும்ல, வேற ஒரு டாஸ்க் லெட்டரை கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வேற ஏரியா கூப்பிடும்போது அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருந்து வந்து சுபிக்ஷா வந்து குத்திடுறாங்க கமருதீன். உடனே இன்னும் கோவம் அதிகமாகும்ல ஆயிடுச்சு. மண்டையில் மசாலா இல்லை, இன்னும் போய் புத்திசாலின்னு நினச்சேன். சொல்கிறது யார் பார்த்தீங்களா? அறிவாளி. இந்த அறிவாளி சொல்கிறாரு, மண்டையில் மசாலா இல்லையா, முதுகுல குத்துற, நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணு. டேய், நேருக்கு நேராக எப்பட்றா இதில் டாஸ்கில் விளையாட முடியும்? அதான் நீ பார்த்துட்டேன்னாவே நீ சொல்லிடுவ, பார்த்துட்டு நீ சொல்லிட்டேன்னா அங்கே அவுட்டு. இப்போ சபரியை வந்து குத்துறதுக்கு பார்வதி ட்ரை பண்ணாங்க, வியன்னா ட்ரை பண்ணாங்க, கமருதீன் கூட ட்ரை பண்ணாரு. அவங்க பார்த்ததும் அவர் சொல்லிட்டு இருந்தால பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதான் குத்துற ஆப்ஷன் போச்சு. அதில் பார்வதிக்கெல்லாம் பெரிய ஏமாற்றுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது பார்க்காத போது தானே குத்தணும், அதுதானே செல்லும். அப்புறம் வந்து முதுகுல குத்துற அப்படின்னா என்ன சொல்றது அதை? இதுல பார்வதி பார்த்தீங்கன்னா இது கேமே அப்புறா அப்படின்றாங்க. பரவாயில்லையே புத்திசாலித்தனமா பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா திடீர்னு இந்த கமருதீனுக்கு முட்டு கொடுக்குற பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு யாரெல்லாம் குத்துனாங்க நோட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏம்மா நீ வேற, இவங்க தானே சொன்னாங்க தவளை தன் வாயால் கெடும்னு. பார்வதி அவங்க பேச்சாலே கெடுவாங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து இவர் ரெஸ்ட் ரூம்குள்ள போறேன்னு சொல்லிட்டு போக அப்ப ஆதிரை வந்து மூணாவது குத்திடுறாங்க. அவ்வளவுதான். முதல் ரெண்டு பேர் மேல அந்த கோவத்தை காட்டுறாரு. தூண் துப்புற அப்படி, மக்கள் காரி துப்புவாங்க அப்படின்லாம் சொல்ற அப்படி. இந்த வைல்டு கார்டில் வராங்கல்ல, அவங்க வந்து ஒரு துப்பு கொடுப்பாங்க, துப்புவாங்க, துப்பு கொடுப்பாங்க. அந்த துப்புல தெரியும் மக்கள் நிஜமாவே யாரை காரி துப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியும் போது என்ன மக்களையும் காரி துப்புவாரா இவரு? அவ்வளோ பேரை துப்பிட முடியுமா என்ன? டயர்ட் ஆயிடுவீங்க கமருதீன், டயர்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்த மாதிரி. அப்புறம் சபரி பார்த்தீங்கன்னா எதிர்பாராத டைம்ல கனியக்காதை கொடுத்துறாரு. அப்புறம் கனியக்காத நான் இன்னொரு எதிர்பாராத டைம்ல அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இவர் பிரவீன் வந்து குத்துறாரு. குத்திட்டு இப்போ வந்து டைஅப் ஆயிடணும், டைஅப் ஆனதுக்கப்புறம் மூணாவதை யார் குத்துறாங்க அதுதான் முக்கியம் அப்படிங்கிறாரு. நானும் ஷாக் ஆகிட்டு திரும்ப இல்லையே நம்ம பார்க்கும்போது இல்லையே திரும்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் பார்க்குறேன். சபரிதி ஒருத்தர் தான் குத்துனாங்க. அதை அரோரா பார்த்தோம். டைஅப் எங்கே ஆச்சு அப்படின்னு பார்த்தா டைஅப்பெல்லாம் ஆகல. இவர் சொல்ற அதான் அன்பு கேங்கில் இருக்காங்கல்ல, அக்கா வந்து சோத்துல உப்பள்ளி போட்டா பரவாயில்ல, அக்கா பழி வாங்குறதுனாவே கனி அக்கா சோத்துல உப்பள்ளி போட்டுதானே பழி வாங்குவாங்க. இந்த சால்ட் அக்கா எங்க விஷத்தை போட்டு முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் அந்த அளவுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஊட்டு ஊட்டுறது. ஈவன் சபரியே பார்த்தீங்கன்னா கனி அக்காக்கு அந்த போர்டில் குத்திட்டு, அக்கா ஜாலி, அடுத்து வந்து நம்ம எல்லாம் ஒன்றா டீமாக போவோம், அடுத்த டாஸ்க் போவோம். அவரும் அப்படி ஜாலியாக எடுத்துக்கணுமா, எடுத்துப்பாங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சபரி தான் லீட் பண்ணுறாரு. ஒருத்தவங்க தான் அரோரா மட்டும் தான் அங்கே குத்திருக்கிறாங்க. இது எப்படி வேணால் மாறலாம், எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சபரிக்காக கனியக்கா போர்டில் குத்துறாங்களா, இல்லைன்னா கனியக்காவை காப்பாற்றுறது சபரி முதுகில் குத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் அரோரா வந்து சபரியுடைய போர்டில் குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது தெரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா பார்வதி உள்ள போனவங்க ஓடி வர்றாங்க. சபரி இது குத்திட்டாங்களா, யாரு யாரு யாரு, ஐ ஜாலி ஜாலி ஜாலி. ஐயோ, டெய்லி எபிசோட்ல இது ஒரு போர்ஷன் வந்துட்டே இருக்குல்ல. சபரி வந்து எங்கேயா சிக்கினா உடனே ஒரு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க அந்த சந்தோஷத்துல பார்த்தீங்கன்னா நேராக கனியக்காக போயிட்டு ஐஃபை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா குத்துனது அவங்க இல்லம்மா, அரோரா அம்மான்னு சொன்னது, ஓ அரோராவா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கொண்டாட்டம் அவங்களுக்கு, ஐ ஜாலி ஜாலின்னு. மற்றவங்க எல்லாம் மனசுல வச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மனசுல வச்சுட்டு இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதும் ஜாலியாக தான் இருக்குது பாக்குறதுக்கு. எப்படியும் பார்வதிக்கு நம்ம பாசிட்டிவா எதுவும் சொல்ல போறது இல்லை, நெகட்டிவா இருக்கிறதும் ஓப்பனா இருந்துடுறாங்கல்ல. ஆ ஓகே நெகட்டிவ் தானே பார்வதியா, ஆ போமா. இந்த பார்த்த உடனே கண்டுபிடிப்பாங்கல்ல யாரு பார்சாரதியா அப்படின்னு. அந்த மாதிரி தான் யாரு பார்வதியா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த லெவலில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க, அந்த ஃபேஷன் ஷோ. அதில் வந்து பார்வதி இவங்க ஆதிரை எஃப்ஜே அவங்க வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஜட்ஜஸாக வந்து பிரவீன் அண்டு அப்சரா ரொம்ப கரெக்டாக போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இதுக்கு நடுவில் ரெண்டு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி செஷனில் பார்த்தீங்கன்னா கம்ருதன் அவர் வராரு, பார்வதி போட்டிக்கு வராங்க, அப்புறம் அப்சரா வராங்க. பார்வதி இந்த கம்ருதன் வந்து நேத்தே நான் ட்ரை பண்ண தெரியுமா அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா சரி சரி பண்ணுங்க, ஆனால் நாளைக்கு நான் தான் என் கதையை சொல்வேன், நான் நாமினேஷனில் இருக்கிறேன் அப்படின்லாம் சொன்னதும் சரி ஓகே சொல்லு அப்படின்னு விட்டாங்க. இப்போ இவர் கதையை சொல்கிறாரு. கதையை சொல்லும்போது திடீர்னு ஒரு இடத்துல சைலண்ட்டு அழுற ஆரம்பிக்கிறாரு. அப்பாவுடைய அந்த அரவணைப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்ட்டாரு. அன்புள்ள ரஜினிகாந்த்ன்ற படம் அது என்ன கனெக்ஷன் சொல்லிட்டு நமக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அப்பா வந்து கடப்பாறையால் குத்த வந்தார், அந்த ட்ராமாலேருந்து நாங்கள் வெளியே வரல. அப்புறம் திடீர்னு அப்பா வந்து பேரலைஸ் ஆகிட்டாரு, அதுக்கப்புறம் அம்மா தான் பார்த்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அப்பா பாசம் இல்லை, நல்ல ஷர்ட் போட்டு போனாலும் எச்சலை எடுக்க சொல்லிட்டாங்க என்ன அப்படின்றாரு. எங்கேயோ யாரோ ஒருத்தன் எதுக்கு சொன்னா என்ன இதெல்லாம் நமக்கு தெரியல. இவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இலை எடுக்கிறது கேவலமாக நினைக்கிறாரா, இல்லைன்னா வேணும்னே சொல்லிட்டாங்களா தெரியாம சொன்னாங்களா தெரில அது. ஸோ இவர் அதை வச்சு உருகி அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. இது நடுவில் ஒரு யாரோ அதான் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ் இருந்தாங்க, அதுக்கப்புறமா ஒரு 2 வருஷத்துல ஒரு லவ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ்வர் யாருன்னு வேற சொல்றாரு. பிரேக்கப் ஆயிட்டாங்களாம். அப்புறம் விட்டுற வேண்டியதானே, சரி ஒரு லவ் இருந்தது அப்படி ஜென்ரலாக சொல்லிட்டு போகலாம். அவங்க என் கூட சீரியலில் பேர் பண்ணி நடித்த அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லணும்? இதை சொல்லும் போதே அங்கே ஆதிரை வந்து மெல்ல இது தேவையில்லாதது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் குதிக்கிற அப்படி. இது எதுக்கு சந்தோஷம்?
இப்போ அந்த கண்டஸ்டன்ட் வந்து அவங்க கண்டஸ்டண்ட்டாக இல்லை, அப்படி வந்து அவங்க நியாயத்தை சொல்கிறதுக்கு ஏதாவது ஸ்பேஸ் இருக்கா? அப்படி இல்லாத போது வந்து அதை சொல்லிட்டு அதுக்கு ஒரு கைத்தட்டல் வேற, இவரே கைத்தட்டிக்கிற அப்படி என்ன இன்சைட் ஜோக் ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. அந்த நபர் யாருன்னு நமக்கு தெரில, சீரியல் பார்க்காததுனால. ஸோ அப்படியே திடீர்னு அழுகுறது, அப்படியே சிரிக்கிறது, அப்படியே ப்ளேம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாசிஸ்டிக் பிஹேவியர்னு சொல்லுவோம்ல, மொட்டு மொத்தமாக அப்படியே இருக்குல்ல அந்த ஸ்டோரியில் அதை பார்க்க முடியுது இல்லை, மற்ற இடத்துலையும் பார்க்க முடியுது இல்லை. தன்னை பெரிய மேதாவியாக அறிவாளியாக நினச்சிக்கிட்டு எல்லாரையும் மட்டம் தட்டி பேசுறது, துப்புறது, மென்டலு லூசு பைத்தியம் அப்படின்னு திட்டுறது. ஸோ அப்படியே இருக்கு அந்த பிஹேவியர். 6ல் பார்த்தது திரும்ப ஹெவியாக வந்துருக்குது. அப்போ ஹெவியாக வச்சு செய்வோம் இந்த கேரக்டரை. இவரை இன்னசென்ட்டு அப்படின்லாம் சில பேர் கமெண்ட் பண்ணுறதை பார்க்கும்போதெல்லாம் சிரிப்பாக இருந்தது. இன்னசென்ட் கிடையாது, அப்பா கிட்ட ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா எந்த பையனும் அதை பண்ண மாட்டான். ஆனால் இவர் வந்து அங்கே கோவமா, அப்பா கிட்ட வந்து கோவம் அப்படியே வந்துருச்சான். வந்துடும், அதுவா வந்துடும், கோவம்ன்றது அப்படியே வந்துடுதா? நல்லா ஆரம்பத்தில் காட்டும் போதே போட்டு கொட்டியிருந்தாங்கன்னா அது அடங்கியிருக்கும். எல்லா இடத்துலையும் கோவப்பட்டுருவியா? உன்னோட பவர்ஃபுல்லான ஆளுங்க இருக்கிறாங்க, அங்கெல்லாம் கோவப்பட்டுருவியா? படமாட்டல, அங்கே பம்மு இல்லை. ஸோ அந்த மேனர்ஸ், அந்த பேசிக் இது எதுவுமே கிடையாது, எதிர்பார்க்கவும் முடியாது இந்த கண்டஸ்டன்ட் கிட்ட. அடுத்து அப்சரா அவங்க ஸ்டோரியை சொல்கிறாங்க. நிஜமாலே வந்து எல்லாருமே அங்கே வினோத் வந்து எழுந்து கைத்தட்ட சொன்னார், எல்லாரையும் எல்லாரும் எழுந்து கை தட்டினாங்க. அப்புறம் அவங்க அம்மா பேர்லாம் கூட சொல்ல சொன்னார். இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக மாறுறாங்க, அதை சொல்கிறதே பெரிய கஷ்டம். அதை தாண்டி போய் சொல்லும் போது வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் சொன்னேன். ஆனால் அம்மாவும் அண்ணாவும் ஏற்றுக்கிட்டாங்க, அந்த ஒரு நிமிஷத்தில் அப்படி மாறிச்சு அப்படின்னு சொல்கிற அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அது நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாருமே நிஜமாவே கைத்தட்டினாங்க, அதுக்கு பாராட்டினாங்க. அதே போல் எல்லா ஃபேமிலியுமே சப்போர்ட் பண்ணும்ல. ஏன்னா இது வந்து ஒருத்தர் அது பயாலஜிக்கலாக இருக்கிற ஜெனட்டிக் இஷ்யூவில் வர்ற, ஜெனட்டிக்னு கூட சொல்ல முடியாது, அது பயாலஜிக்கலாக வர்ற ஒரு பிரச்சனை. அது தேடி போகிறது இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாருமே தான் அந்த சமூகத்தில் ஈக்குவலானவங்க தான், யாரும் புறக்கணிக்கப்பட வேண்டியவர் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஃபேமிலியால் நிறைய பேர் புறக்கணிக்கப்பட்டு கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறவங்களை பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது இவங்களை ஏற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு க்ரூம் பண்ணி வர காரணமாக இருக்கிறது இருக்குல்ல, அதுக்கு அந்த ஃபேமிலி சிறப்பான விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து மறுபடியும் அதான் டாஸ்க் வந்தது, இதோட முடிஞ்சிருச்சு. அந்த ஷோ ஒன்று பண்ணாங்கல்ல, அதோட முடிஞ்சிருச்சு. அந்த பேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. பேர்லாம் பார்க்கும்போது இந்த காம்போலாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. பார்வதி கமருதன் அது எதிர்பார்த்தோம். திவாகர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க சுபிக்ஷா வந்திருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து காம்போ வந்து மிக்ஸ்டாக இருந்தது. அப்புறம் சபரி, கனி, ஸோ இந்த மாதிரிலாம் மிக்ஸ்டாக போட்டிருந்தாங்க. அது எதிர்பார்க்கல, என்ன பேஸில் எப்படி சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரில எபிசோடில். ஸோ அதில் கலையரசன் அரோராலாம் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அரோரா துஷார் கூட தானே போவாங்க. அதான் அங்கே பிக் பாஸ் அடிச்சார்ல அடி, அது ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு போல இருக்கு. ஸோ அதுதான் இன்னும் விஜேஸ் வந்து அடிக்க வேண்டியது மிச்சம் இருக்கு. அவர் அடிச்சாருன்னா தான் மொத்தமாக முழுசாக திருந்துவாங்க சொல்ல முடியாது, கொஞ்சமாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிக்கிறாரா விஜேஸ், மாறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.